ஓம் ஸ்ரீ விநாயகரே போற்றி, ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அந்த மாதிரி பெயர்ச்சி ஆவையில் ஒவ்வொரு விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறாரு. அது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, எப்ப பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படின்னா யாரு, அவர் என்ன செய்வாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னா எப்பேற்பட்டவர், அவர் என்ன மாதிரி விஷயங்களுக்கு அவர் அதிபதியா இருக்கார் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சுக்கிர தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபது வருட காலங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், உயர்ந்த அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இப்படின்னு வசதியா இருக்கிறார் அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது அவருக்கு. அதனாலதான் அவர் அந்த மாதிரி இருக்காரு. பிறக்கையிலே சுக்கிர தசையில பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது வழக்கம். ஆனா இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜ யோகங்களை அள்ளித்தரக்கூடியவராக அவர் இருக்கார். ராஜ யோகங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறவர் அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த வகையில சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் இந்த மாதிரி வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகங்கள், அதாவது சுகபோகமா ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அவரோட பிறப்புல பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஆட்சி பெற்றிருக்கணும், வீட்டிலிருந்து உச்சம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருந்தது அப்படின்னா நல்லா அருமையா இருக்கும். அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே ஒரு சுகபோகமான வாழ்க்கை அவர் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருந்தாரு அப்படின்னா தான் சந்தோஷம், சுகம். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா களத்திரம் அப்படின்னு சொல்லி மனைவி ஸ்தானங்கள், மனைவி அமைகிறது. ஆமா, அது மட்டும் இல்லாம இன்பங்கள், அன்பு, காதல் மலர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரனோட வேலைகள் தான். சுக்கிரனை சுக்கிரன் சுக்கிரன் தான் காதலுக்கே அதிபதியானவர். அது மட்டும் இல்லாம திருமணம் நடத்தி வைக்கிறதும் அவர் தான். சின்ன சின்ன இன்பங்களை கொடுக்கறதும் சுக்கிரன் தான். அதே போல பணம் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தர்றதும் நம்ம சுக்கிர பகவான் தான். அந்த வகையில பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழகு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறது, தோற்றமா இருக்கிறது, கவர்ச்சியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அறிவாற்றலா இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவானோட வேலை தாங்க. அப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். சுக்கிர பகவானை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சுக்கிர சுக்கிர பெயர்ச்சி நடக்கையில சில ராசிகளுக்கு சில மாற்றங்கள் நடக்குது. அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா ஐந்து ராசிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்களை அவர் கொடுக்க போறார். அது எந்த மாதிரி பலன்களை, ஐந்து எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பட்டம், பாராட்டுக்கள், பதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடி வரும். தேடி வர்ற ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இப்போ சுக்கிர பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்பராசியில சனி பகவான் சூரிய பகவான் இருக்காங்க. அவங்க கூட போய் என்ன பண்றாரு, சுக்கிர பகவான் சேர்றார். இந்த மாதிரி சேர்றதுனால என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா உங்களோட ராசிக்கு பார்ப்போம். ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி விசேஷமான விஷயங்களை உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசி கடகராசி. கடகராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் இப்போ எங்கே போய் இருக்கார் அப்படின்னா எட்டாம் இடத்துல போய் இருக்கார். நாலுக்கும் பதினொன்னுக்குடைய சுக்கிரன் எட்டாம் இடத்துல சனி பகவான் ப்ளஸ் சூரிய பகவான் இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்து எட்டில் இருக்கிறதுனால என்ன மாதிரி விசேஷங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பணம் வர்றதுக்கான வழிகள் நிறையவே இருக்குது. பணம் வர்றதுக்கான வழிகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், பொருள், அதாவது ஏழாம் அதிபதியும் போயிட்டு எட்டில் இருக்கிறார், அங்கே ஆட்சி பெற்று இருக்கார். அவர் கூட நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கு அதிபதியான பதினொன்றுக்கு அதிபதி போய் அங்கே சேர்ந்துருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இது இருக்குது. அதே போல் திடீர் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மனைவிக்கு உடல் நலத்தில் ரொம்ப கவனம் செலுத்துறது ரொம்ப நல்ல விதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லணும். பணம், பொருள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்தாலும் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதே வகையில் அடுத்தவருக்கு கடன் கொடுக்கறது, கடனுக்கு ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிட்டால் பொருள் விரயம், பண விரயம் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுல அப்படிங்கிறது விஷயமா இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த விஷயங்களில் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, கடனுக்கு ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னே சொல்லணும். அதையும் தாண்டி என்னென்னா விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது கொடுக்கறது அப்படின்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. அதே போல் திடீர் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னே சொல்லணும் கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத வம்பு வழக்குகள் அதனால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எது சுகஸ்தானம் மூலமாகவும் வர வேண்டிய வாய்ப்பு இருக்குது. போக்குவரத்துலையும் சில சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாம் இடம் சேர்த்து வச்ச பணத்தை திடீர்னு யாருக்கிட்டையாவது கடனாக கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப வரக்கூடிய அது வராது, வராத சூழ்நிலைகள் உண்டு. அதனால் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னே சொல்லணும். அதனால் உங்களோட ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து எட்டில் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் அதுக்கான விரைய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பேசுகிறது செயல்படுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வாக்குவாதங்களை தவிர்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. உங்களோட மூத்த சகோதரர்களிடத்துலையும் வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய முயற்சிகள் ஏதேனும் செய்கிறது இருந்தால் கொஞ்சம் குறைந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் விட்டு பிறகு தொடர்றது நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லணும். அதனால் இந்த அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக சிம்ம ராசிக்கு இருக்குது. அதனால் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது சமசப்தமாக தான் இருக்குது. பொருள் வரவு பண வரவு எந்த அளவுக்கு வந்தாலும் அந்த அளவுக்கு விரைய செலவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதனால் ரொம்ப கவனமுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதனால் கடகராசி அன்பர்களை பொறுத்தளவில் சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சுமாரான பயிற்சியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரந்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். பெருமாள் கோவில் வழிபாடு செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. தொடர்ச்சியாக பெருமாள் கோயில் வழிபாடு செய்கிறதுனால உங்கள் பொருளாதாரத்திலும் உங்கள் சிக்கல்களிலிருந்தும் நீங்கள் சரி செஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும்.